ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆறு நாள் மகா கந்தசஷ்டி விரதம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வந்து ரெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து டே வந்து ஃபுல் டே ஃபாஸ்டிங் இருந்துட்டு மறுநாள் வந்து அப்பன் முருகனுக்கும் வள்ளி தெய்வானை அம்மைக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேயே திண்டல் முருகர் கோயிலே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. அங்கவே சாப்பிட்டு என்னோட விரதத்தை முடிச்சுக்கிட்டேங்க. இந்த ஏழு நாளும் என் அப்பன் முருகனை தவிர வேற எதையுமே பெருசாக நினைக்காம அவரோட மந்திரமா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ள எந்நேரமும் அதையவே சொல்லிக்கிட்டே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதை தவிர வேற எந்த எண்ணமும் மனசுக்கு வரவே இல்லை. அப்படியே வந்தாலும் அடுத்த நொடியே வந்து மறுபடியும் மனசு வந்து முருகனை தேடி தான் போகுது. இந்த மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி வந்து தம்பிங்க ஏதாவது ஒரு குட்டி குறும்பு பண்ணாவே நம்மளுக்கு வந்து சரியான கோவம் வந்துருங்க. ஆனால் இப்போ இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறப்போ வந்து கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நான் முக்கால்வாசி தம்பிங்க கிட்ட வந்து ரொம்ப அமைதியாக இருந்தேன். இப்போ ரெண்டு நாள்லயே வந்து அதுவே பழகிடுச்சுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் வீடியோ.